கோவையில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 107வது நிறுவனர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவையில் இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா தனது 107வது நிறுவனர் தினத்தை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடியது. 1919ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி சேத் சீதாராம் பொத்தார் அவர்களால் நிறுவப்பட்டு மகாத்மா காந்தியால் துவக்கி வைக்கப்பட்ட இந்த வங்கி இன்று நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் முக்கிய பங்காற்றி வருகிறது. மும்பையில் நடைபெற்ற மைய விழாவில் நிதித்துறை சேவைகள் செயலர் நாகராஜு முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். வங்கியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் முதன்மை செயல் அலுவலர் ஆசிஸ் பாண்டே தலைமையிலான நிகழ்வில் இந்த ஆண்டிற்கான கருப்பொருளான ஒன்றிணைந்து ஒளிரும் எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் உரைகள் நிகழ்த்தப்பட்டன. கோயம்புத்தூரில் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி டாக்டர் அப்துல் கலாம் அரங்கில் நடைபெற்ற பிராந்திய விழாவில் வங்கியின் கோவை மண்டல தலைவர் எஸ்.ஏ. ராஜ்குமார் மற்றும் பிராந்திய தலைவர் எஸ்.எஸ். லாவண்யா தலைமையில் கலந்து கொண்டனர். வாடிக்கையாளர்கள், வங்கி பணியாளர்கள், முன்னாள் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் திரளாக பங்கேற்றனர். நிகழ்வில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன.